சிவாஜி கணேசன் சார் அவர்கள் எவ்வளோ பெரிய மா மாம்பெரும் நடிகர், மாம்பெரும் மனிதர் அப்படி என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவாஜி சார் அவர்களுடைய மகன்கள் நல்ல மனிதர்கள். ஆனா சிவகுமார் அவர்கள் நேத்து வந்து பச்சையா பொய் சொல்லியிருக்காரு. அதுவும் முத்துக்குமரன் முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வரணும் என்பதற்காகவே வாண்டட்டா பண்ணியிருக்காரு. இந்த சில பணக்காரங்க வந்து சில பணக்காரங்களை மட்டும்தான் விரும்புவாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வாழ்க்கையிலே நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம்ல, அப்படிதான் இவர் ஒருத்தர். ஆனா மாட்டிக்கிட்டாரு, வேற மாதிரி மாட்டிக்கிட்டாரு. திரும்பவும் அவருடைய பேர் வந்து நார ஆரம்பிச்சிருக்கு. சரி, அது என்ன அவர் சொன்ன பொய் அப்படின்றத வந்து பார்த்துடலாம் மக்களை, சரிங்களா? ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பை இல்ல ரெண்டு பை அவர் சொன்னது. அடுத்தது இந்த தர்ஷிகாக்கு வந்து ரவீந்தர் சார் அவர்கள் கொடுத்த செருப்படி, தரமான செருப்படி. ஏன்னா தர்ஷிகா சொன்ன பச்சை பைக்கு தான் ரவி சார் அவர்கள் அழகா செருப்படி கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிவகுமார் சொன்ன பை என்ன அப்படின்னா, நேத்து வந்து அவர் வந்து முத்துக்குமரன் அவர்களை வந்து ஒரு நெகட்டிவ் வேலை காமிக்கணும், முத்துக்குமரன் ரசிகர்களை ஒரு நெகட்டிவ் வேலை காமிக்கணும் என்ற மாதிரி அவர் வந்து தன்னை, தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய பிள்ளைகளை அட்டாக் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி யாருன்னா முத்துக்குமரன் ரசிகர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு, சரியா? ஆனா ஃபர்ஸ்ட் அவர் அவரை பத்தி அப்படி சொன்னது வந்து முத்துக்குமரனோட ரசிகர்கள் இல்லை, அப்படி ஒரு விடயத்தை கிரியேட் பண்ணது முத்துவோட ரசிகர்கள் இல்லை. அது வந்து ஒருத்தன் இருப்பான், ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரமோ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமோ சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு மைக்கை இப்படி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பான், வணக்கம் மக்கள் அப்படின்னு. அவன் சோறு சாப்பிட்றானா என்ன சாப்பிட்றான் அப்படின்னு எனக்கு தெரியல. அவன் காசை கொடுத்தா எதுவும் பண்ணுவான், என்ன வேணுமென்னாலும் தின்னுவான். அப்ப அவன் வந்து அவன் தான் இந்த டாபிக்கை முதல்ல எடுத்தது. அவன் அவனோட வீடியோக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாலே சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குவான், பச்சையா போய் சொல்லுவான். அப்ப அவனோட அவனோட சேனலுக்குள்ள போனாலே தெரியும் அவன் யாருடைய ஆள் அப்படின்னு. அவன் அவன் யூடியூப்ல இருந்து வர்ற இன்கமுக்கு வேலை செய்யறதை விட சௌந்தர்யா தரப்புல இருந்து கொட்டி கொடுக்குற லட்சத்துக்கு தான் அவன் வேலை செய்யறான், சரிங்களா? சோ அப்ப இந்த பதில வந்து சிவகுமாருக்கு நம்மளுடைய முத்துக்குமரன் ரசிகர் பல பேர் டேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ப்ரோ இந்த விடயம் சொன்ன ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது நாங்க இல்ல, இந்த சௌந்தர்யாவோட பிஆர் இவனே, அப்புறம் இன்னொருத்தன் இருக்கான் வெளிநாட்டுல இருக்கான் அவனே. சோ இவனுங்க தான் வந்து ஆரம்பிச்சது. சௌந்தர்யாவுக்கு ட்விட்டர்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல யார் யாரு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களாம் இந்த விடயத்தை வந்து எடுத்தது. அப்ப நம்ம அதை பார்த்துட்டு தான் உணர்ச்சி வசப்பட்டு நம்ம பேசிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் பல பேர் வந்து நம்ம அப்படி உண்மையிலேயே அப்படி நடக்காட்டா மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அவரை டேக் பண்ணி சில விடயங்கள் சில நண்பர்கள் அவருடைய நண்பர் நம்பர் என்ன வச்சிருந்தாங்கன்னு அதுல வந்து அனுப்பி ஏதோ ப்ளூடிக் அப்படின்ற மாதிரி விழுந்துச்சு. பட் அதை விட பல பேர் வந்து வீடியோக்களே சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் வந்து முத்துக்குமரன் ரசிகர்னு வாயில சொன்னார்ல, முத்துக்குமரன் ரசிகர்கள் செய்யறாங்கன்னு. ஆனா இவர் வந்து அந்த ஆளோட வீடியோ யூடியூப் சேனலுக்குள்ள போயிருந்தாலே அந்த ஆள் யாரு, யாருக்காக பேசி கொண்டு இருந்திருக்கு, சௌந்தர்யாவோட பிஆர் கருப்பாடு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவருடைய சிவகுமாரோட நோக்கம் என்ன அப்படின்னா முத்துக்குமரன் மீது அந்த வன்மத்தை தான் காமிச்சு, முத்துக்குமரன் முத்துக்குமரன் ரசிகர்கள் மீது இருந்த வன்மத்தை கிளியரா காமிச்சுது. எனக்கு சிவகுமாரை இப்ப பார்க்கக்குள்ளேயும் ஒரு நெகட்டிவிட்டி தான் தெரியுது, ஒரு பக்காவா ஒரு இன்னொரு வில்லன், உள்ளுக்குள்ள ஒரு வில்லன், அந்த வன்மம் தான் தெரியுது. சரிங்களா? தாடி எடுத்தாலும் அந்த வில்லத்தனம் வன்மம் முகத்து உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னா குப்பையா தான் இருக்கும். அப்படிதான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, நான் இப்படியான விமர்சனங்களை பார்த்ததில்லை, இப்படி நோகடிக்கிற மாதிரி குடும்பத்தை ஒருத்தர் ஒருத்தரை அட்டாக் பண்ற மாதிரியான விமர்சனங்களை பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த Sivakumar, the great Sivaji Ganesan sir அவர்களுடைய பேரன், இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சீசன் த்ரீல வனிதா அவர்களை பத்தி தரக்குறைவா பேசியிருக்காரு. அவங்களுடைய கல்யாண வாழ்க்கையை பத்தி பேசியிருக்காரு, அவங்க அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டை பத்தி பேசியிருக்காங்க, தர்ஷன தர்ஷனை அடுத்த பாய் ஃப்ரெண்ட் ஆக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு இந்த சிவகுமார். இந்த ஆள் வந்து இப்ப பேசுது விமர்சனத்தை பற்றி, அது முத்து ரசிகர்கள் பண்ணாதபடியத்தை பண்ணதாக சொல்லி. எண்ணம் போல வாழ்க்கை, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குப்பை எண்ணத்துக்கு தான் நீங்க எப்படி இருக்கீங்க. சிவகுமார் இதையும் பாருங்க, இதையும் பார்த்துட்டு முடிஞ்சா இதை பத்தியும் பேசுங்க. போங்கயா வந்துட்டாரு. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரா சிவகுமார்னு மக்கள் கேட்க போறாங்க, எதுக்கு? ஆ? நேற்று நைட்டு ஃபுல்லாவே சௌந்தர்யாவுக்கு சொம்பு, காலை பிடிச்சி விடாத ஒரு குறை, நான் புலப்படாது. சரி, இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து ரவி சார் அவர்கள் இந்த தர்ஷிகா, நீங்க ப்ரொமோல பார்த்துருப்பீங்க மக்களே, விஷாலை பத்தி தரக்குறைவா இன்டர்வியூல பேசுனது இந்த தர்ஷிகா. அந்த தர்ஷிகாவோட இன்டர்வியூ பார்த்து போட்டு தான் பல பேர் விஷாலை வந்து ஏதோ கொலை குற்றம் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்ப என்னடான்னா உள்ளுக்குள்ள போய் நடிக்குது. ஏம்மா நீ முத்துக்கு பண்ண பச்சை துரோகத்துக்கு தான் உன்னை மக்கள் கழுவி ஊத்தி துரத்தி அடிச்சாங்க. இப்ப திருந்தி இருக்கியானா இல்ல, திரும்பவும் வந்து இன்னொரு குப்பையான ஒரு நாடகம் ஆடுற, எதுக்கு? ஸோ ரவி சார் மேல எந்த தப்பு மேல அவர் கரெக்டாக தான் பேசுறாரு. இன்னொன்னு பர்சனல் லைஃபா இத்தனை எழுபது கேமரா இருக்கு, இவ்வளவு கோடி பேர் பாக்குறாங்க, உனக்கு வந்து இது பர்சனலா? நாலு சிவத்துக்குள்ள நடக்கிறதான் பர்சனல், சரியா? இது எழுபது கேமராக்குள்ள நடக்கிறது பர்சனல் இல்லை. எல்லாம் பேசலாமா? மக்களை நீங்க உங்களுடைய கருத்து சொல்லுங்க. நன்றி.